बिली बिली बंवा बेना Ama bizimle kira, kendimizle olmuyor. Ama o mahkum ki, ne var பத்ம பிரபச்சந்திரப்பிரப வாசுபு மல்லி வரமான புஷ்பதந்த முனீஸ்வரத நேமிநாத பாதஹி மந்திரேண நவகரக சாந்திய கந்தோதக தாராவர்ஷணம் ஓம் நமோ அருகதே பகவதே ஸ்ரீமதே பிரஷீணம் கேஷதோஷ கல்மஷாய திவியதேவமூர்த்தியை நமஹாம் ஸ்ரீசாந்திநாதாய சாந்திகராயோபிராசநாயவிக்கரவிநாயகம் சர்வரோகோபவரசவிநாசநாயகம் அபிவதினாய சர்வரகத்திரோதபிராசனாய மாம்சநாயக ஓம் ராம் ரீம் ரம் ரக அச மசியுருகுங் குருகும்புஷ்டிங் பட் ஸ்வஹா பிரபான் ஜுவலாமல் அபிநந்த பிரபாகன் குடும்பவ் சந்திரப்பபுஜய அரவிந்த அபித அரவிந்த அவிரன் அரவிந்த குடும்ப பத்ம பிரசாத் லலிதா மற்றும் மறைமலை நகர் தமிழ்நாடு சம்திராவக சாவிகர் குடும்போ சாந்தி தாரா கோமி சம்போஜாம் பிரதிபா எண்ணசா தபோகா தேசியராசஷ்யூரக்சரோ சாந்திம் பகவான் ஜிணேந்திர கரோது சாந்திம் பகவான் ஜிணேந்திர கரோது சாந்திம் பகவான் ஜிணேந்திர

என்றும் பளிங்காக என் உள்ளத்தில்ும்ருபவழி உரைப்பார் உரைக்கும் கலைகளை எல்லாம் உன்னை யார் தருவார் கலையின் ஞான தலைவியை விளங்கும் கருணை தெய்வமே தினவாணி கலைப்பால் அமுதை உலகிற்கு கழித்து கருணை புரியும் கலைவாணி காலம் தோறும் கலைகளை தந்து ஞாலம் போற்ற வருவாய் நீ நிலையாய் அமர்ந்து நீள்தவம் புரிந்து சமணம் காக்கும் தலைமகளே கலையாமமுதை தந்தெனக்கு கருணை புரியும் ஜினமகளே ஒரு கை வீணையும் அறுகை சுவடியும் ஒளியாய் விளங்கும் கலை மகளே ஒப்பில தத்துவம் நித்தமும் தந்து வித்யாதே தேவியாய் நிலைத்தவளே பாவும் தொடையும் பதமும் சீரும் மேவும் கலைகள் யாவையுமே மேதினி கழித்து மேம்பட செய்யும் கோளமயிலே நின் என் பாதமலரை பனிவோர்க்கெல்லாம் பல பல்கலையாவும் வழங்கிடுவாய் பேதங்கள் போக்கினால் மார்க்கங்கள் காட்டி மெய் பொருள் யாவும் தந்திடுவாய் சமண சாத்திரமெல்லாம் வழி கமலத்தில் அமர்ந்த காரிகையே வேதத்தை காத்து போதனை செய்யும் வீணை மீட்டும் திருவடிவே அருகரை போற்றும் குளக்கொடியே கரங்களைக் குவித்து வணங்குகிறேன் தேவர்கள் போற்றும் திருமகளே உன் திருவருள் வேண்டி துதிக்கின்றேன் அகிலம் முழுதும் மரங்கள் வளர அருந்தவம் கொண்ட அறவடிவே உன் திருவடி போற்றி ஜின ஆகமங்கள் തന്ദരുളി ജിന ആകമംഗൾ തരുളി ജിന ആകമംഗൾ തന്ദരുളി